நாளைக்கு செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மித்ரா வந்து ஆதிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஆதி, நீ ஒரு நிமிஷம் என் என் ரூமுக்கு இங்கே வாயேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ராத்திரி ம இந்த நேரத்தில் என்னம்மா கூப்பிட்ற, எதுவாக இருந்தாலும் காலையில் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை மித்ரா வந்து அழுதுகிட்டே வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து வேக வேகமாக வந்து நடந்து போயிட்டுருக்காங்கன்னே சொல்லிடலாம். அதே சமயம் இந்த பக்கம் வந்து பாரதி பசங்க எல்லாரும் வந்து இந்த பக்கம் காத்தாட வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம் இந்த பக்கம் ஆதி போகிறத பார்த்துட்டு இந்த பக்கம் எதுக்காக இந்த பையன் வந்து இந்த நேரத்தில் வந்து போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து லதாவை எழுப்பி விட்டுட்டு, வா அவன் வந்து எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டிக்கக்கூடாது, ஏன்னா நமக்கு தெரியாமல் நிறைய பேர் வந்து இந்த மித்ரா இருக்கால அவள் ஏதாவது பெருசாக வந்து திட்டம் போட்டாலும் போடலாம், போதா குறைக்க அவன் அண்ணங்காரன் வந்து எப்படியாவது வந்து இந்த இவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கணும்னு முடிவு பண்ணிக்கிட்டு வைராக்கியத்தோடு இருக்கான், வா போகலாம் ஆதி அப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை பின்தொடர்ந்து அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. சுற்றி முற்றி பார்க்குறாங்க. திடீர்னு பார்த்தா ஆதியை காணோம். எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, எங்கேப்பா போயிருக்க போகிறான், இங்கே இருக்கிறது நாலஞ்சு ரூமு, ஒன்று மித்ராவோட ரூமுக்கு தான் வந்து அவள் கூப்பிட்டுருப்பா, என்ன ஏதுங்கிறத போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டி வந்து வேக வேகமாக வந்துட்டுருக்காங்க. பாட்டி நீ ரொம்ப ரொம்ப புத்திசாலி அப்படின்னு சொல்லி லதா வந்து பெருமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பெருமை பேசுகிறதுக்கெலாம் நேரம் கிடையாது, முதல்ல ஆதியை போய் வந்து நம்ம எப்படியாவது கூப்பிட்டு அழைச்சிட்டு வரணும், அப்போ தான் நமக்கு சுமூகமாக நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சுதாகர் கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கம் அவர் ஏற்கனவே வந்து ஆள் வந்து அனுப்பி விட்டுருக்காங்க. கரெக்டாக வந்து மித்ராவோட ரூமுக்கு வந்து வெளியில் வந்து கதவு எப்படியாவது ஆதியோட உள்ளே போனதுக்கப்புறமா தாப்பா போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரியே வந்து இந்த பக்கம் வந்து அவர் சொன்னோன்னே சரின்ட்டு அவரோட ஆள் வந்து சத்தம் இல்லாமல் வந்து அந்த மித்ராவோட வந்து தேடி ஆதி ரூம் தேடி அப்படியே போயிட்டுருக்காருன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் இன்றைக்கி வந்து என் தங்கச்சியோட வந்து எல்லார் முன்னாடியும் வந்து வேறு வழி இல்லாமல் ஆதி வந்து ஒத்துக்கிற கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒத்துக்க வைக்கிறதுக்கு இப்படி ஒரு விஷயம் செய்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம், நக்கலாக சிரிச்சுக்கிட்டு. அந்த சமயம் ஆதி வந்து கரெக்டாக வராங்க. வந்தோடனே வந்து மித்ரா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. எதுக்காக அழுதுகிட்டு இருக்க? இன்னும் இல்லை ஆதி, எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது, நான் நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு அப்படியே வந்து ஆதி மேலே அசந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். அப்படியே அசந்து சாஞ்சோடனே தோளில் சாஞ்சிட்டு இந்த பக்கம் மித்ரா எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தை தட்டி இப்படி வந்து எழுப்பிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். உடனே தண்ணி எடுத்துகிட்டு வந்து மித்ராவுக்கு வந்து தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கரெக்டாக சுதாகர் அனுப்புன ஆள் வந்து கரெக்டாக சத்தம் இல்லாமல் தாப்பா போட்டுட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. இந்த பக்கம் இந்த விஷயம் வந்து கதவை தாப்பா போட்டது தெரியாமல் இந்த பக்கம் ஆதி வந்து மித்ரா கிட்ட வந்து என்னாச்சு என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு தடுமாறிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் தான் இங்கே பார்த்தா பாரதி டக்குன்னு வந்து எந்திரிச்சிடுறாங்க. ஏஞ்சோடனே வந்து சுற்றி முற்றி எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க. பார்த்தா வந்து எங்கே பாட்டி வந்து அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்மக்கிட்ட வந்து சொல்லிட்டு போனாங்க. பார்த்தா நம்ம அசந்து தூங்கி பார்த்தா பத்து மணின்னு பார்த்தா மணி பதினோரு மணி ஆகுது. இன்னமும் இந்த லதாவையும் காணும், இந்த பாட்டியும் காணுமே. பா சரி நம்ம முதல்ல கிளம்பி போய் எங்கே இருக்காங்கன்னு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து அப்படியே யோசிச்சுட்டு பார்க்குறாங்க. பார்த்தா பசங்களும் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் லக்ஷ்மி அம்மாவை எழுப்பி விட்டுட்டு, நான் இங்கே இந்த பாட்டி வந்து எங்கே போயிருக்காங்கன்னு தெரில, நான் போய் இப்போ லதாவையும் ரெண்டு பேரையும் காணும், போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்கள் பசங்களை பார்த்துட்டு இங்கேயே இருங்க, வேறு எங்கேயும் போயிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே, சரி அதுவும் சரி தான், நீ பாவே பாரு பாரதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா வந்து பாரதியை அனுப்பி வைக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் இங்கே கரெக்டாக சுதாகர் வந்து ஊரில் உள்ள எல்லாருக்கும் வந்து சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்து சொல்லி இந்த பக்கம் வந்து தகவல் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. ஆதி வந்து அந்த சமயம் வந்து கரெக்டாக இங்கே சரி மித்ரா வந்து வெளியில் அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதவை திறக்கலான்னு பார்க்குறாங்க. பார்த்தா அவரால் வந்து கதவை திறக்கவே முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். என்ன ஆச்சு, நம்மளால் வந்து திறக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சரி நம்ம வந்து பாரதிக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி பார்க்கலான்ட்டு பார்க்குறாங்க. பார்த்தா ஃபோன் வந்து போக மாட்டேங்குது. என்னடா இது சோதனையாக போ மேலே சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் இந்த நம்ம மித்ராவை பார்க்க வேறு வந்திருக்கோம். அவ பார்த்தா இப்படி வந்து தூங்கிட்டு இருக்கா, யாராவது வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஆதி அப்போ தான் வந்து தடுமாறி பயப்படுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் இங்கே பாரதியும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. பாட்டியை பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே போயிட்டீங்க, உங்களை காணுமேன்னு தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா, இல்லை இந்த ஆதி பையன் வந்து இந்த வழியாக தான் வந்து போனான், அநேகமாக மித்ராவை தான் வந்து வர வச்சிருப்பா, இந்த நேரத்தில் எதுக்காக வந்து வர வச்சிருப்பா, ஏதாவது சிக்கலில் சிக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியா நீங்கள் வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மூணு பேரும் நடந்து போகிறாங்க. அந்த சமயத்தில் ஊர் மக்கள் எல்லாரும் வந்து கரெக்டாக இங்கே சுதாகர் கிட்ட கூப்பிட்டு வந்து அந்த ரூமுக்கு முன்னாடி வந்து எல்லாரும் வந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். ஊர் மக்கள் எல்லாரும் வந்துட்டு வந்து இந்த பக்கம் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்றப்ப, இங்கே பாருங்கள் கதவு தாப்பா போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து இந்த மாதிரி விஷயத்த பேசுகிறாங்க. அதோட முடிஞ்சிருக்காங்க எபிசோடு.